அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த TNPSC group 4 தேர்வு குறித்த ஒரு விரிவான அலசல் தான் இந்த காணொலி. ஏற்கனவே வந்துட்டு முதல் பார்வை அப்படிங்கிற ஒரு வீடியோ நேற்று எக்ஸாம் முடிச்ச உடனே போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஓகே, இந்த வீடியோவில் முழுமையான ஒரு ஆய்வு என்னென்ன நடந்திருக்கு, இனிமேல் வரப்போகிற தேர்வுகள் எப்படி இருக்கும், இதனுடைய கட் ஆஃப் எப்படி இருக்கும், இதுக்கு முந்தின இருந்த குரூப் 4ல் நடந்த தேர்வுகள் நடந்த இருந்த கட் ஆஃபுக்கும் இப்போ நடந்து முடிஞ்ச இந்த குரூப் 4க்கான கட் ஆஃபும் எப்படி இருக்கும், வரப்போகிற குரூப் 2 குரூப் 2A தேர்வு எப்படி இருக்கும், ஸோ அப்படிங்கிறது எல்லாமே முழுமையாக ஒரு அலசல் பார்த்துடலாங்க. முதல்ல கேள்வித்தாள். இந்த கேள்வித்தாளில் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், லாங்குவேஜ் போர்ஷன் ஒரு பார்ட்டு, அதுக்கப்புறம் ஜிகே 75, அதுக்கப்புறம் mental ability. First language general opinion என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங்குவேஜ் பேப்பர் வெரி டஃப் அப்படிங்கிறதாங்க. அதாவது பொது தமிழ் பாடம் வந்துட்டு ஏற்கனவே இதுவரைக்கும் கேட்ட அளவுக்கு இல்லாமல் வரலாற்றிலேயே முதல் முறையாக TNPSCயினுடைய பொது தமிழ் கேள்வி வந்து மிக மிக கடினமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் ஜென்ரல் ஒப்பீனியனுங்க. ஓகே, இப்போ இந்த பொது தமிழுடைய பாடத்திட்டம் கடந்த மார்ச் ஏப்ரலில் TNPSC ரிவைஸ் பண்ணி புதிய பாடத்திட்டத்தை வெளியிட்டாங்க. அந்த புதிய பாடத்திட்டம் வெளிவந்தப்போ நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க, 2/3 ஆஃப் the சிலபஸை குறைச்சிட்டாங்க, ரொம்ப எளிதாக இருக்குது, ரொம்ப சிம்பிளிஃபைடு அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு தவறான ஒரு செய்திகளை பதிவிட்டிருந்தாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் எங்கள் அகாடமி ஃபேக்கல்ட்டி பட்டன் சார் மட்டுங்க அந்த சிலபஸ் வந்த உடனே எனக்கு சொன்ன முதல் வார்த்தை, கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும், இவ்வளவு சிலபஸாக பார்ப்பதற்கு தோற்றத்துக்கு சிலபஸ் எளிமையாக இருந்தாலும் இதில் வந்துட்டு மிக மிக கேட்கப்படக்கூடிய கேள்விகள் கடுமையாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த TNPSC சிலபஸை வெளியிட்ட அந்த அன்னைக்கே பதிவு பண்ணாருங்க. அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. ஓகே, ஜென்ரலாக எல்லாருக்கும் கொஸ்டின் பேப்பர் டஃப் அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் எங்கள் SATHYA IAS academy மாணவர்கள் இந்த கொஸ்டின் பேப்பரை வந்துட்டு டஃப், வெரி டஃப் அப்படிங்கிற கேட்டகரியில் ஃபீல் பண்ணலை, மாடரேட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கேள்வித்தாளை வந்து very easy, easy, moderate, tough, very tough அப்படிங்கிற அளவுகளில் நம்ம எடுத்தோம்னா எங்கள் அகாடமி மாணவர்களுக்கு இது மாடரேட் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான பங்களிப்பு வந்து எங்களுடைய தமிழ் ஃபேக்கல்ட்டி, 18 வருட அனுபவம் கொண்ட தமிழ் ஃபேக்கல்ட்டி பட்டன் சாரனுடைய வகுப்பு, குறிப்பாக அவருடைய ஹேண்ட் அவுட்ஸு, தென் அவருடைய கிராமர் கிளாஸ், தென் இங்கே அகாடமியில் நடத்தப்பட்ட தேர்வுகள், இப்படி எல்லாமே எங்களுடைய மாணவர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுடைய பின்னூட்டம் என்ன இந்த பொது தமிழ் தேர்வுத்தாள் குறித்து அப்படின்னா மாடரேட் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, என்ன எல்லாரும் சொல்கிற விஷயம் என்ன, ஈவன் நாங்களுமே இதை அட்மிட் பண்ணிக்கிறோம். என்ன அப்படின்னா, தமிழிலிருந்து கேட்கப்பட்ட பெரும்பாலான கேள்விகள் வந்துட்டு வெரி ஓல்டு சோர்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க, பாட புத்தகத்தை விட்டு வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மைதான். அவங்க பாடப்புத்தகத்தை விட்டு வெளியே போயிருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஓல்டு சோர்ஸ்லேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ஒரு நுட்பமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC match the list 1 with list 2 பொறுத்துக இந்த மாதிரியான கேள்விகளில் இன்னுமே இந்த கேள்விக்கு அந்த கோடு இருக்கு இல்லைங்களா, ABCD கோடு, அதை கட்டமைக்கிற அந்த வல்லமை TNPSC கிட்ட இல்லைங்கிறது துரதிர்ஷ்டம் தாங்க. ஏன்னா யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய யூபிஎஸ்சி IAS ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா match the list 1 list 2 questions எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்கறது இல்லை, ஒரு லாஸ்ட் 7 இயர்ஸ் 8 இயர்ஸாக. ஆனால் இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட யூபிஎஸ்சி IAS prelims தேர்வில் வந்து match the list 1 list 2 question இருக்கும், எடுத்து பாருங்க. 3 தெரிஞ்சிருந்தால் தான் அடிக்கவே முடியுங்க. அப்படி தான் அவங்க கோடே செட் பண்ணுவாங்க. ஆனால் TNPSC இத்தனை வருடங்கள் ஆகியும் இன்னும் அந்த கோடு செட் பண்ணக்கூடிய தன்மை TNPSCக்கு இன்னும் வரலன்னு தாங்க சொல்லணும். ஏன் சொல்கிறேன்னா, ஏதாவது ஒன்று தெரிஞ்சதுனாலே போதும், எதையாவது ஒன்றை கொண்டு போய் நீங்கள் மேட்ச் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கீழே ஆன்சர் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒன்றே ஒன்று தான் ஒரு இடத்துல தான் இருக்கும், ஈஸியாக ஆன்சரை நீங்கள் போட்டுடலாம். ஆனால் யூபிஎஸ்சியில் கேட்கக்கூடிய match the list 1 list 2 அப்படி இல்லைங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல இது பேலன்ஸ் ஆகுது அப்படிங்கிறது எங்களுடைய பார்வை. ஸோ இது என்னுடைய பார்வை, உங்களுக்கு தவறாக கூட தெரியலாம், நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது match the list 1 list 2ன்னு கேள்வி கிட்டத்தட்ட ஒரு 15-16 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த 15-16 கேள்விகளுமே உங்களுக்கு பாடப்புத்தகத்தை விட்டு வெளியே சோர்ஸில் போய் எடுத்து அந்த கேள்வியை கட்டமைச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அப்படியே அது அந்த கேள்வி வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்வியாகவே இருந்தாலும் கூட, பாடப்புத்தகத்தை தாண்டி எடுக்கப்பட்ட கேள்வியாகவே இருந்தாலும் கூட, அந்த பொறுத்துக கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்றை கொண்டு போய் நீங்கள் மேட்ச் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக அரைவாகிற மாதிரி தான் இருக்குங்க. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆயிடுது அப்படிங்கிறதா. இந்த விஷயத்தை யாருமே ஏன் இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ கேள்வி வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்வி தான், சமச்சீர் கல்வி பாடப்புத்தகத்திலிருந்து வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்வி தான். ஆனால் அந்த பொறுத்துக 17 கேள்வி வந்திருக்குது. அந்த பொறுத்துக கேள்விகளில் எதையாவது ஒன்றை மேட்ச் பண்ணாலே ஆன்சர் வந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போது உங்களுக்கு இது பேலன்ஸ் ஆயிருது அப்படிங்கிறத எங்களுடைய பார்வைங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் கடினமானது தான், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப கடினமாக தான் கேட்டிருக்காங்க. இன்ஃபேக்ட் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே முன்கூட்டியே எங்களுடைய மாணவர்களுக்கு நாங்கள் அறிவுறுத்தியிருந்தோம். அதன் பிரகாரம் தான் நாங்கள் வகுப்பிலே எடுத்தோம். பட்டன் சார் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி புது சிலபஸுக்கு தகுந்த மாதிரி எப்படி கடினமாக கேள்வி கேட்கப்பட போகிறது என்பதற்கு தகுந்த மாதிரியே அனைத்து வகுப்புகளையுமே எடுத்துகிட்டு போனார். Hats off to Pattan sir, அவருக்கு இந்த இடத்துல என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது ஜிகே. ஜிகேவும் வழக்கமான group4 கொஸ்டினே இது இல்லைங்க. பார்த்தீங்கன்னா வெரி டஃப், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம் கிளாசிக்கல் கொஸ்டின்ஸுங்க, ரொம்ப கிளாசிக்கல் கொஸ்டின்ஸு. கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் காமன் சென்ஸை யூஸ் பண்ணீங்கனாலே நீங்கள் அந்த கொஸ்டினை அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு நாட்டு தான் இருக்கும், அந்த சின்ன ஒரு பல்ஸை பிடிச்சிட்டிங்கன்னா அந்த கேள்வியை அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கேள்விங்க, ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி, இது இன்னைக்கு கூட எங்கள் மாணவர்கள்ட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேன். என்ன கேள்வினா இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. ஓகேங்களா? அதாவது ரயில்வே லைன், ஒரு 4-5 ரயில்வே லைன் வேர்ல்டு, ஆக்சுவலாக இது சிலபஸ் அவுட் ஆஃப் சிலபஸ்.
ஆக்சுவலாக geography, Tamil Nadu geography, India geography அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் இருந்தால் கூட, ஆனால் வேர்ல்டு ஜாகிரஃபிலிருந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஸோ அவுட் ஆஃப் சிலபஸ்னா கூட கொஞ்சம் நீங்கள் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாக அடிக்கிற மாதிரி தான் இந்த கேள்வி இருக்குது. உதாரணத்துக்கு இந்த கேள்வி ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். Trans Siberian railway line, Trans Caspian railway line, Canadian Pacific railway line, trans continental railway line கொடுத்துட்டு உங்களுக்கு இன்கரெக்ட்லி மேட்ச்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போது இது எதுவுமே உங்களுக்கு தெரியலன்னா கூட பரவாயில்லைங்க, இதெல்லாம் கேள்வியே படலையே அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, இந்த கேள்விக்கு நீங்கள் மிக எளிதாக பதிலளிக்க முடியும். பாருங்க, அவங்க என்ன கேட்டிருக்காங்க, இன்கரெக்ட்லி மேட்ச் கேட்டிருக்காங்க. ஓகே, இதில் பாருங்க, கனடியன் பசிபிக் ரயில்வே லைன் பாருங்க, it connects Atlantic Ocean and Indian Ocean கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்சம் அந்த உலக வரைபடத்தினுடைய அந்த மேப் நாலேஜ் இருக்கிறவங்க கூட இந்த கொஸ்டனை ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியுங்க. ஓகே, ஏன்னா கனடா எங்கே இருக்குது? கனடாவுக்கு இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து பசிபிக் ஓஷன் இருக்குது, ரைட் சைடு வந்து அட்லாண்டிக் ஓஷன் இருக்குது. இங்கே இந்தியன் ஓஷன் எங்கே வந்துச்சு? கனடாவுக்கும் இந்தியன் ஓஷனுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ஒரு ஜென்ரலான ஒரு உலக வரைபடம் குறித்த ஒரு அறிவு இருந்ததுனாலே இந்த கேள்விக்கு அதுதான் தவறான பொருந்தியுள்ள இணைன்னு கண்டுபிடிச்சு அதுலேயும் ஆப்ஷனும் பாருங்க, ஏபிசிடி கொடுத்துருக்காங்க, 1 only, 2 only, 3 1 இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதவே வந்துட்டு அவங்க 1 and 3 only, 1 2 4 only அப்படின்னு கொடுத்துருந்தா இந்த கேள்வியும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் எவ்வளவு எளிமையான கேள்வி பாருங்க. ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா போதும், கனடாவுக்கும் இந்தியன் ஓஷனுக்கும் என்னங்க சம்பந்தம்? இல்லை. அப்போ ராங்லி மேட்ச் தானே, அப்போ ஆன்சர் சி தானே. இப்படி இந்த மாதிரி கிட்டத்தட்ட 18 கேள்வி இருக்குதுங்க. அந்த 75 ஜிகே கொஸ்டன்ல இந்த மாதிரி மட்டும், அதாவது கொஞ்சம் நம்ம யோசிச்சோம்னா போதும், கொஞ்சம் நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் நாலேஜை வச்சு இருக்கக்கூடிய ஒரு பரந்துபட்ட ஒரு அறிவை வச்சு நீங்க யோசிச்சிங்கனாலே அழகா ஆன்சர் அரைவ் ஆகிற மாதிரி உங்களுக்கு 18 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ group4 GK part இதுக்கு முன்னாடி நடந்த group4 GK பார்ட்டை விட கடினம் தான், நான் அதை மறுக்கலை. ஆனால் இந்த மாதிரியான சில கிளாசிக் கொஸ்டின்ஸும் இருக்குதுங்க. அடுத்த கேள்வி பாருங்க, உங்களுக்கு லாங்குவேஜ் பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க பாருங்க. அதாவது South Dravidian language, East Dravidian language, Central Dravidian language. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் படித்த ஒரு நாலேஜ் இருந்ததுனாவே அப்ளை பண்ணி பாருங்களேன். ஓகே, முண்டா, நம்ம ஹிஸ்டரியில் படிச்சிருப்போம், பிர்சா முண்டா. ஓகே, பிர்சா முண்டா அவர் வாழ்ந்த அந்த ஏரியா எது? ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் பழைய பீகார். ஓகே, ஸோ அங்கே இருக்கிற அந்த லாங்குவேஜ், அங்கே பேசப்பட்ட அந்த பழங்குடியினரால் பேசப்பட்ட அந்த லாங்குவேஜ் டிராவிடியன் ஃபேமிலியில் வருமா? இந்த ஒரு சிந்தனை திறன் இருந்தாலே போதுங்க, ஆன்சர் ஈஸியாக நம்ம அடிக்க முடியும். இப்படி 18 கேள்விகள் இருக்குதுங்க. தென் அடுத்தது பாருங்க, இதெல்லாம் நல்ல அருமையான கொஸ்டினுங்க. உதாரணத்துக்கு வந்துட்டுங்க, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 1885ல ஃபர்ஸ்ட் செஷன் நடந்துச்சு, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பாம்பேல நடந்துச்சு. இது எல்லாமே நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல படிச்சிருப்போம். ஓகே, அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, Tamil Nadu region represented and attended 21 members இருக்கிறாங்க. இப்போ இந்த கேள்வி, இந்த ஸ்டேட்மெண்ட்ல தான் உங்களுக்கு அந்த ட்விஸ்டே வச்சிருக்காங்க. இப்போ இப்படி யோசிச்சாங்கன்னா, எப்படி யோசிச்சாங்கன்னா, தமிழ்நாடுங்கிற பேரே வந்து 1969க்கு அப்புறம் தானே வந்துச்சு.
அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து மெட்ராஸ் ப்ராவின்ஸ் தானே, தென் மெட்ராஸ் பிரசிடென்சி இப்படி தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. A only true, A true or ஃபால்ஸ்ன்னு சொல்லி ஏவை ஆன்சராக சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கொஞ்சம் நீங்கள் அதை பாருங்கள், அந்த கேள்வி பாருங்கள், ஒரு வார்த்தையை சேர்த்து கொடுத்துருக்கான் பாருங்கள், தமிழ்நாடு ரீஜன். இப்போ அந்த ரீஜனுங்கிற அந்த வார்த்தை இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் ஏ வந்துடும். ஆனால் தமிழ்நாடு ரீஜன், அப்போது தமிழ்நாடு ரீஜன் அப்படின்னாலே அது அன்றைய தேதியில் இருந்த மெட்ராஸ் ப்ராவின்ஸ் தான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும் பொழுது அது 21 22 மெம்பர்ஸா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது புத்தகத்துக்கு புத்தகம் வேறுபடும். உதாரணத்துக்கு வந்துருங்க, இந்தியாவுடைய கேபிட்டலை கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு எப்போ மாற்றுறாங்கிறது சில புக்கில் வந்துட்டு 1912 ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, சில புக்கில் வந்து 1911 கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பருக்குள்ளேயே நான் போகலை, மேலே அந்த தமிழ்நாடு ரீஜன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை கவனிங்க. ஸோ இந்த மாதிரி கிளாசிக்கல் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் நம்ம யோசிச்சா கூட அடிக்கிற மாதிரி தான் கேள்விகள் இருந்திருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ்லாம் out of, for example Canadian Pacific Railway, Trans Siberian Railway, இது வந்து வேர்ல்டு ஜியாகிரபி. அதே மாதிரி ஷிஃப்டிங் கல்டிவேஷன், இடப்பெயர்வு வேளாண்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லடாங், மில்பா, ரோக்கா, ரா அப்படின்னு கொடுத்துட்டு அந்த பக்கம் மலேசியா, வியட்நாம் கொடுத்து இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த ஷிஃப்டிங் கல்டிவேஷன் ஒவ்வொரு ரீஜன்லையும் அந்த ப்ராக்டிஸ் பண்ணுற அந்த ஷிஃப்டிங் கல்டிவேஷனுக்கான பெயர் இது வந்து எந்த ஜிகே புக் எடுத்தீங்கனாலும் இருக்குங்க, கண்டிப்பாக ஒரு டேபிள் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேனா? ஸோ அப்போது ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிற போது இது போன்ற அடிப்படை தகவல்கள் தெரிந்து வைப்பது அவசியம் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் தான் இந்த நம்ம கேள்வித்தாளை அணுகணுமே தவிர மற்றபடி TNPSC வந்து வச்சு செஞ்சிருச்சு, வஞ்சகம் பண்ணிருச்சு அப்படிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட 18 கேள்வி 20 கேள்விக்கு அந்த கேள்விக்குள்ளேயே பதிலை ஒழிச்சு வச்சிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா ஒரு காமன் சென்ஸை யூஸ் பண்ணால் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜிகே பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடினமான பேப்பர் தான், கடினமான பேப்பர் தான். இதற்கு முன் கேட்கப்பட்ட group 4 GK மாதிரி இல்லை. ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குது, assertion reason type of questions நிறையா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஃப்னா அது எல்லாருக்குமே டஃப் தாங்க. ஓகேவா? உங்களுக்கு ஈஸினா அது எல்லாருக்குமே ஈஸி தான். ஓகே, ஸோ இந்த கொஸ்டின்லையும் நாங்கள் வந்து நடத்தின தேர்வுகள் இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிருக்குதுங்க. ஓகேங்களா? அது ஒரு கணக்கு எடுத்துட்டு இருக்கிறோம். அத்தனை நாங்கள் நடத்தின அத்தனை வாராந்திர தேர்வுகளையும் எடுத்து வச்சு எந்தெந்த கேள்விகள் ரிப்பீட் ஆயிருக்கு, அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா, பார்சியலாக ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா, அல்லது ஒரு பார்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா, எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு தினங்களில் உங்களுக்கு ஆதாரத்தோட அந்த தேர்வு எங்கள் அகாடமியில் எப்போ நடத்தப்பட்டது, அந்த தேர்வு எண் என்ன, கேள்வி எண் எத்தனாவதா எங்கே கேள்வியில் இடம்பெற்றிருந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு நாங்கள் விளக்க போகிறோம். ஏன்னா இப்படி தான் இனிமேல் கேள்வித்தாள் இருக்குங்கிறது 2023லேருந்தே TNPSC அவனுடைய பேட்டர்னை மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை சென்ஸ் பண்ணி அந்த அடிப்படையில் அந்த ஸ்டாண்டர்டுக்கு தான் SATHYA IAS அகாடமியில் தேர்வு நடத்தப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் TNHSRP, ஓகேங்களா, அதாவது உங்களுக்கு Tamil Nadu health system reform programme, இது நாங்கள் நடத்தின வாராந்திர கேள்வித்தாளில் இந்த கேள்வி இடம்பெற்றிருக்குது. நாங்கள் பைனரி ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டிருந்தோம், இங்கே 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு மே 3 கொஸ்டின்ஸ் நாங்கள் நடத்தின வாராந்திர தேர்வுகளில் கேட்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா? என்ன நாங்கள் ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டினாக கேட்டிருந்தோம், இங்கே assertion and reason type of கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. தென் அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த பாரத் ரத்னா, பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ இந்த கேள்வி வந்துங்க எங்கள் அகாடமியில் வந்துட்டுங்க எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மின்னல் கரண்ட் அப்படிங்கிறதுல கோகுல் சார் வந்துட்டு இதுக்கான வகுப்புகள் 2 நாள் ஃபுல் ரிவிஷன் கொடுத்தாருங்க. அதில் கடைசி நாள் இதை சொன்னார். நான் அப்போ கிளாஸில் இருந்தேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இந்த பாரத் ரத்னா, பத்மபூஷன், பத்மஸ்ரீ இதை வந்து எந்த கேட்டகரியில் எதுக்கு கீழே எது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள்லையும் சொன்னார். எப்பப்பெல்லாம் இன்ஸ்டிடியூட் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் தேதி வாரியாக சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் மாணவர்களை கேட்டு பாருங்க. ஸோ அப்போது உங்களுக்கு ஒரு முறையான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி முறையான திட்டமிடுதலுடன் வகுப்புகள் நடத்தப்பட்டிருந்தால், தேர்வுகள் நடத்தப்பட்டிருந்தால் இந்த தேர்வு கடினமான தேர்வு அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடமில்லைங்க. ஓகேங்களா? அதுபோல் இல்லம் தேடி கல்வி, உங்களுக்கு GST one nation one market one tax, இது எல்லாமே எங்களுடைய வாராந்திர கேள்வித்தாள்களில் இடம்பெற்றிருக்குது. அப்போது உங்களுக்கு ஜிகே கொஸ்டின் பேப்பர் டஃப் தான். ஆனால் அந்த டஃப்பான கேள்விகளையும் அவுட் ஆஃப் போர்ஷன்ஸ்லேருந்து கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த கேள்விகளையும் நம்மளுடைய பொது புத்தியை நம்ம அப்ளை பண்ணாலே விடைகளை ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் கேள்வி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உண்மையை மறுக்க முடியாது. இதுக்கு அந்த 18 கேள்விக்கும் நான் உங்களுக்கு ஆதாரத்தோட நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? அடுத்தது இப்போது அடுத்த முக்கியமான கேள்வி, ஒரு group 4 லெவல் எக்ஸாமுக்கு இவ்வளவு கடினமான கேள்வித்தாள் அவசியமா அப்படிங்கிறதா பெரும்பாலானவர்கள் முன்வைக்கக்கூடிய கேள்விங்க. ஓகேங்களா? இதில் என்னுடைய தனிப்பட்ட பதில் அவசியம்தான், அவசியம்தானுங்க. எப்படி சொல்றீங்கன்னா இதுக்கு நான் பல காரணங்களை சொல்ல முடியும். முதல் காரணம், இது சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமுங்க. இது வந்து சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம். ஓகேங்களா? group1 மாதிரியோ குரூப் 2 மாதிரியோ உங்களுக்கு மெயின் தேர்வு, அடுத்தது group1 இருக்கிற மாதிரி இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு 2 ஸ்டேஜோ 3 ஸ்டேஜோ கிடையாது. இதில் நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா நேரடியாக அப்பாயின்மெண்ட் தான். அப்போது சிங்கிள் ஸ்டேஜ் மட்டுமே நடத்தப்படக்கூடிய தேர்வு உங்களுக்கு இத்தனை லட்சம் பேர் எழுதப்பட தேர்வு எப்படி இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படிங்கிற இந்த மாதிரி கேள்விகளே காலங்காலமாக கேட்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களான்னு எனக்கு புரியலை. நீங்களே கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு 10ஆம் வகுப்பு தரத்திலான பணியிடங்கள் அப்படின்னா கூட இந்த தேர்வு எழுதுகிற எல்லாருமே 10th qualification மட்டுமே இருக்கிறவங்க தானா? பார்த்தீங்கன்னா 99% ஆஃப் the candidates இதுக்கு அப்பீர் ஆகிறவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே கிராஜுவேட்ஸுங்க. ஓகேங்களா? BE, BTech, BE, MBA, MSc, PhD இப்படி தான் வந்து அப்பீர் ஆகிறாங்க. அப்போது உங்களுக்கு அந்த கேள்வித்தாளினுடைய தரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுங்களா இல்லையா? இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நீங்கள் உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் வந்துட்டுங்க துப்புரவு பணியிடத்திற்கு ஆள் எடுத்தாங்க.
நான் வந்து துப்புரவு பணியிடம்ங்கிறத நான் அது வந்து ஒரு மீனியல் ஒர்க்கு, அது வந்து ரொம்ப கீழான ஒர்க்குன்னு நான் சொல்லவே இல்லை. அந்த கான்டெக்ஸ்டில் நான் சொல்லவே இல்லை. எந்த தொழிலுமே கீழான தொழில் மேலான தொழில் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது நம்மளுடைய நிலைப்பாடு. ஆனால் அதற்கு 8வது தான் குவாலிஃபிகேஷனுங்க, அல்லது 10வது குவாலிஃபிகேஷனாக இருக்க முடியும். அந்த தேர்வுக்கு எத்தனை பட்டதாரிகள் அப்பியர் ஆனாங்க? இதை நீங்கள் நியூஸில் பார்த்தீங்களா இல்லையா? பார்க்கலன்னா இப்போ ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, துப்புரவு பணிக்கு 14 காலியிடம். எத்தனை பணியிடங்க? வெறும் 14. ஆனால் பிஇ எம்பிஏ படித்த பட்டதாரிகள் விண்ணப்பித்தனர். இது நியூஸில் வந்துச்சா இல்லையா? நீங்கள் எல்லாம் பார்த்தீங்களா இல்லையா? சரி, ஓகே. அடுத்த நியூஸ் பாருங்க. ஓகேங்களா, பாருங்க. துப்புரவு பணியாளர் பணிக்கு குவிந்த பொறியாளர்கள், என்ஜினியர்ஸுங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு சானிடேஷன் ஒர்க் பண்ணுறதுக்கு கூட வராங்க அப்படின்னா அப்போது உங்களுக்கு அரசு பணியினுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கா இல்லையா? ஸோ அடுத்தது இந்த ஸ்லைடு பாருங்க. ஓகேங்களா, தமிழ் ஹிந்துல வந்தது. 59 துப்புரவு பணியாளர் பணிகளுக்கு பட்டதாரிகள் உட்பட 5200 பேர் போட்டி. இந்த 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 செய்தியும் நீங்க பார்த்தீங்களா இல்லையா? அடுத்தது, சரி, தமிழ்நாட்டில் தான் இந்த நிலைமையா அப்படின்னா இல்லைங்க. ஹரியானாவில் நடந்த ஒரு விஷயம் பாருங்க. இந்த ஸ்லைடு பாருங்க. உங்களுக்கு ஹரியானாவில் நடந்த துப்புரவு பணியாளர் பணிக்கு, ஓகேங்களா, 1,66,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. இந்த ஸ்லைடை பாருங்க. ஹரியானாவில் அரசு ஒப்பந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு 6,000 முதுகலை பட்டதாரிகள், 40,000 இளங்கலை பட்டதாரிகள் உட்பட 1,66,000 பேர் விண்ணப்பம். அப்போ இன்றைய தேதிக்கு ஒரு அரசு பணி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தேவையானதா இருக்குது. ஒவ்வொருத்தருடைய வாழ்வாதாரத்தையும் உறுதிப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படிங்கிறப்போ அப்போ எழுதுற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா graduates, double degree, triple degree. இப்போ இந்த group 4 எக்ஸாம்ல வந்து எஸ்எஸ்எல்சி மட்டுமே படிச்சு எழுதுனவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சில ஆயிரம் பேர் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ 99% பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரிகள் தான். அப்படி பட்டதாரிகள் தான். இப்போ இந்த இடத்துல நான் உங்ககிட்ட உங்களுடைய சிந்தனைக்கே நான் விடுறேங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, அல்லது உங்களுடைய ஓன் பர்பஸ்க்காக ஒரு டிரைவர் வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேப்பரில் ஒரு விசிட்டிங் கார்டு சைஸ்க்கு விண்ணப்பம் கொடுக்குறீங்க, ஒரு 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 வாண்டட் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போமே. ஓகேலா, 10வது கல்வித்தரம் இருந்தால் போதுமானது. தென் ஓட்டுநர் அனுபவம் குறைந்தது 5 ஆண்டுகளுக்கு மிகாமல், 5 ஆண்டு குறையாமல் அல்லது 10 ஆண்டுகளுக்கு குறையாமல் இருக்க வேண்டுங்கிற மாதிரி ஏதோ ஒரு கண்டிஷன் போட்டு நீங்கள் ஒரு டிரைவர் வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லி வாண்டட் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுத்து பாருங்க, பேப்பரில் விளம்பரம் கொடுத்து பாருங்க. நாளைக்கு உங்கள் வீட்டை திறந்தோடனே 20-30 பேர் நிற்பாங்க. அந்த 20-30 பேருமே பட்டதாரிகளாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏப்பா நான் கேட்டிருக்கிறது வந்து 10th குவாலிஃபிகேஷனுக்கு தான் கேட்டிருக்கிறேன், நீங்கள் எல்லாருமே கிராஜுவேட்ஸ், அதனால நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, நீங்கள் அனுப்பிச்சிருவீங்களா?
அப்போ வந்திருக்கிற அந்த 20 பட்டதாரிகளில் பெஸ்ட் யாருன்னு நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க தானே? ஓகே, அப்படி வந்திருக்கிற அந்த 20 பேரில் ஒரு 4 பேர் மட்டும் 10th குவாலிஃபிகேஷனோட வந்திருக்காங்கன்னா, எப்பா நான் வந்துட்டு 10th qualification தான் கேட்டிருக்கிறேன், ஸோ இந்த 4 பேர்த்துல நான் ஒருத்தரை செலக்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் பட்டதாரிகள்லாம் நீங்கள் திரும்பி போயிருங்கன்னு நினச்சிருவீங்களா? அப்போது முதல்ல நீங்கள் திருப்பி அனுப்புறது யாராக இருக்கும்? அந்த 10th மட்டுமே படிச்சுட்டு வந்தவங்களை அனுப்பிட்டு மிச்சம் இருக்கிற அந்த 16 பேர்த்துல அதில் யாரை பெஸ்ட்டாக சூஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்ப்பீங்களா இல்லையா? அப்போது உங்களுக்கு தேவையான ஒரு ஒரு பணியாளர் பணியிடத்திற்கு நீங்கள் இவ்வளவு பார்ப்பீங்க. அப்போது அரசு இயந்திரத்துக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்கிறாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் கேடரில் எடுக்கிறாங்க, ஒரு டைப்பிஸ்ட் கேடரில் எடுக்கிறாங்க, ஒரு விஓ கேடரில் எடுக்கிறாங்க. ஆனால் விண்ணப்பித்த அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள். அப்படி இருக்கிறப்போ TNPSC அவங்களுடைய தேர்வு முறையை, ஃபில்ட்ரேஷன் மெத்தடை டைட் பண்ணுறதுல, ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுல என்ன தப்பு அப்படின்னு தான் நான் கேட்குறேன். உங்களுக்கு ஒரு நியாயம், TNPSC அரசு நிறுவனத்துக்கு ஒரு நியாயமா? இந்த கேள்வியை நான் உங்களுக்கே விட்டுறேன் நான். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. ஒவ்வொரு வருஷமும் அரசு பணிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து அலை மோதுகின்ற, முட்டி மோதுகின்ற பட்டதாரி மாணவர்களுடைய எண்ணிக்கை ஏராளம் ஏராளம். அப்போ உங்களுக்கு தேர்வு முறையை உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்னும் டைட்டன் பண்ண முடியுமோ அதை பண்றது இயல்பு தானே. அதைத்தானே TNPSC பண்ணியிருக்கு. இன்னும் சொல்ல போனா எக்ஸாம் எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. கட் ஆஃப் குறையும். உதாரணத்துக்கு போன குரூப் 4ல கட் ஆஃப் எவ்வளோ வந்துச்சுங்க? 169 வந்துச்சு பிசிக்கு. 170னே வச்சுப்போமே. பட் இந்த வருஷம் இந்த இப்போ எழுதி முடிச்சுக்கிற கட் ஆஃப் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? கட் ஆஃப் எவ்வளோ வருங்கிறது நான் இந்த காணொலியினுடைய பின்னாடி சொல்கிறேன் நான். ஓகேலா? கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து அந்த அளவுக்கு இருக்காது, அதை விட ரொம்ப கம்மியாக தான் கீழே வரப்போகுது. சரி, ஓகே. இப்போ எந்த அளவுக்கு பேப்பர் டஃப்பாக இருக்கோ அதில் இன்னொரு மெரிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி கேண்டிடேட்ஸ் செலக்ட் ஆவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா ஜஸ்ட் வந்து 5000 ஒன் வேர்ட்ஸ், 10,000 ஒன் வேர்ட்ஸ் அப்படியே மக்கப் பண்ணிட்டு போய் எழுதுறவங்க எல்லாம் இந்த தேர்வை சத்தியமாக பாஸ் பண்ண முடியாது. முறைப்படி ஒரு சப்ஜெக்டை புரிஞ்சு, ஒவ்வொரு சப்ஜெக்டையும், ஒரு சப்ஜெக்ட் இல்லை, ஒவ்வொரு சப்ஜெக்டையும் புரிஞ்சு உள்வாங்கி கான்செப்டுவலா மக்கப் பண்ணாம, ஃபேக்சுவலா படிக்காம கான்செப்ட்ஸ்லாம் உள்வாங்கி யாரெல்லாம் வந்து தன்னுடைய ப்ரிப்பரேஷனை group1 லெவலுக்கு பண்றாங்களோ அவங்க தான் இந்த தேர்வை வெற்றி பெற முடியுங்க. ஸோ அதை தான் TNPSC பண்ணியிருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறுமனே யூடியூப் சேனலில் வந்துட்டு ஒரே வீடியோவில் பாலிட்டி, ஒரே வீடியோவில் எக்கானமி, 5000 ஒன் வேர்ட்ஸு, 10,000 ஒன் வேர்ட்ஸு இதை படித்தா போதும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தேர்வை வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறது உங்களுடைய இதுக்கே நான் விட்டுறேன் நான். ஓகேங்களா? ஸோ அப்போது ஒரு போட்டித் தேர்வு என்பது உங்களுக்கு எந்த அளவுக்கு கடினமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஜெனியூனாக ப்ரிப்பேர் பண்ண கேண்டிடேட்ஸ் வந்துட்டு ஹாப்பியாக உங்களுக்கு நம்பிக்கையோடு இருக்கலாங்க. ஏன்னா அவர்களுடைய முடிவு, அவர்களுடைய வெற்றி எந்த விதத்திலும் பாதிக்காது. இந்த பேப்பர் என்னங்க, இன்னும் இது மாதிரி எவ்வளவு டஃப்பாக கேட்டாங்கனாலும், ஏன்னா ஒருத்தருக்கு டஃப்னா எல்லாத்துக்குமே டஃப் தான்.
ஓகேங்களா? நல்லா படித்தவங்க மட்டும் தான் செலக்ட் ஆக முடியும். ஸோ அந்த அடிப்படையில் நான் கண்டிப்பாக இந்த முறையை hats off to TNPSC. So இந்த முறையை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பின்பற்றுங்க. ஸோ உண்மையிலுமே பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் மேலே வருவாங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வரப்போகிற Group 2 Group 2A prelims எப்படி இருக்கும் அதை நான் சொல்லணுமா? நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். சிலபஸ் மாற்றினப்பவே கொஸ்டின் பேப்பர் வந்து தரமாக எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டோம். இப்போ இன்னைக்கு நடந்த நேற்று நடந்த group 4 தேர்வுக்கோ தென் ஒரு மாதத்திற்கு முன்னாடி நடந்த group1 தேர்வுக்கு எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை. லாங்குவேஜ் பேப்பர்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அது என்ன ஸ்டாண்டர்டோ அதே ஸ்டாண்டர்டில் தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. ஆனால் வரப்போகிற Group 2 Group 2Aல ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் இந்த இஷ்யூ இருக்குது. TNPSC இதை மிக நுட்பமாக கையாள வேண்டும், மிக கவனமாக கையாள வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழில் இருக்கிற கடினத்தன்மை அளவுக்கு ஜென்ரல் இங்கிலீஷில் இல்லை அப்படிங்கிறது பெருவாரியான ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்குது, அது இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது. அப்போ வரப்போற செப்டம்பர் 29 28 நடக்க போற அந்த தேர்வுல TNPSC வந்துட்டு இரண்டு தாள்களையுமே ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் இரண்டு தாள்களையுமே சம கடினத்தன்மையுடன் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஸோ யாரும் எந்த தரப்புமே பாதிக்காத அளவுக்கு அதை வந்து TNPSC வந்து உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த காணொலி வாயிலாக நாங்கள் கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக பேப்பர் வந்து வேற லெவலில் தான் இருக்குங்க, ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். நீங்கள் வெறுமனே ஸ்கூல் புக்ஸை மட்டுமே படிச்செல்லாம் இனிமேல் வரப்போகிற TNPSC எக்ஸாம்ஸை பாஸ் பண்ணலாங்கிறத கனவுல கூட நினைக்காதீங்க. ஸ்கூல் புக்ஸையும் தாண்டி பரந்துபட்ட வாசிப்பு, ஓகேங்களா, நிறைய தரமான கேள்வித்தாள்களை ப்ராக்டிஸ் பண்ணுறது, இப்படி இருந்தால் மட்டும்தான் போட்டித் தேர்வை வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நான் இந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக்கிறேங்க. ஸோ கண்டிப்பாக ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழ் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஃப்பாக தான் இருக்க போகுது. கண்டிப்பாக ஜென்ரல் தமிழ் இதை விட டஃப்பாக கூட இருக்கலாம். தென் வரப்போகிற குரூப் 2ல ஜென்ரல் இங்கிலீஷும் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் என்னுடைய விருப்பமெல்லாம் என்னன்னா ஜென்ரல் தமிழ் எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்கோ அதே அளவு கடினத்தன்மையுடன் ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ TNPSC இதை கவனத்தில் கொள்ளும்னு நான் நம்புகிறேன். ஓகே, அடுத்தது உங்களுக்கு இந்த வரப்போகிற குரூப் 2 குரூப் 2Aக்காக டெஸ்ட் பேட்ச் சத்யா ஐஏஎஸ் அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் ஒரு டீடைல்டு டெஸ்ட் ஷெட்யூல் போட்டிருக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா sathyaIAS.com வெப்சைட்லேயே இருக்குது. தென் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் நான் கொடுக்குறேன். அந்த டெஸ்ட் ஷெட்யூலை பாருங்கள், எப்படி டிசைன் பண்ணியிருக்கான்னு மட்டும் பாருங்கள். எக்ஸாக்டாக சிலபஸ் பிரகாரம் எடுத்து என்ன பண்ணியிருக்கிறோம், வேர் டு ஸ்டடி அது முதற்கொண்டு கொடுத்து ஒவ்வொரு டாப்பிக்கும் இந்த டாப்பிக்கு நீங்கள் எங்கே படிக்கணும், எந்த புக்கில் சமச்சீர் கல்வி புக்குனா கூட எந்த இயலில் இருக்குது, எந்த டேர்ம் புக்கில் இருக்குது, எந்த லெசனில் இருக்குது, ஜென்ரல் இங்கிலீஷ்னாலும் சரி ஜென்ரல் தமிழ்னாலும் சரி எங்கே இருக்குங்கிறத முதல் கொண்டு உங்களுக்கு டெஸ்ட் ஷெட்யூல் போட்டிருக்குது. இந்த வரப்போகிற 60-70 நாளில் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த டெஸ்ட் ஷெட்யூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் வரப்போகிற குரூப் 2 ப்ரிலிம்ஸை நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுங்க. தென் ஜென்ரல் தமிழுக்கு SATHYA IAS அகாடமியில் 18 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த பட்டன் சார், திருநெல்வேலியைச் சேர்ந்த பட்டன் சார் வந்து ஈரோட்டில் வந்து கிளாஸ் எடுக்கிறாரு. அவருடைய வகுப்பு எப்படி இருக்குங்கிறது நேற்று group4 எழுதின எங்களுடைய மாணவர்களை நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு உங்களுக்கு தமிழ்நாட்டிலேயே the best faculty mister Sudhakaran sir மதுரையிலிருந்து வராருங்க. அவருடைய வகுப்பு எப்படி இருக்குன்னு எங்கள் அகாடமியில் படித்து பேட்டி கொடுத்தவங்க, இது வரைக்கும் சர்வீஸ் வாங்கினவங்க, கடந்த 10 ஆண்டுகள் எடுத்துகிட்டு இருக்காரு. அதையும் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு முக்கியமாக நம்ம இப்போ பார்க்க வேண்டியது வந்து Cut Off. ஓகே, தேர்வுத்தாள் கடினம் அப்படிங்கிற இந்த காரணத்தினால இதனுடைய Cut Off வந்துட்டுங்க என்னுடைய கணிப்பு இது வந்து பெரும்பாலும் நாங்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் கணிக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. ஏன் இப்போ கூட ஒரு கவுன்சிலிங் நடக்க போகுது, group 2 and group 2A, அதுலேயும் பாருங்க Cut Off நாங்கள் ப்ரிடிக்ட் பண்ணோம். ரேங்க் எந்த ரேங்க் வரைக்கும் இருந்தால் சர்வீஸ் கிடைக்குங்கிறத போட்டுக்கிறோமோ அவங்களுக்கு தான் கால் லெட்டரே வந்திருக்குது, அவங்களுக்கு தான் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணவே வந்திருக்கு. இதெல்லாம் பல பல சான்றுகள் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ Cut Off வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில், இந்த group 4 தேர்வில் வந்துட்டு உங்களுக்கு 155 தாண்டாதுங்க, 155 தாண்டாது. அதாவது number of correct questions, number of correct question general தமிழை பொறுத்தளவுக்கு நீங்கள் 80 அடிச்சிருந்தாலே நல்ல பர்ஃபார்மன்ஸ். 85னா அவர் கண்டிப்பாக டாப்பராக இருப்பார். 100க்கு 85 கேள்வி அவர் அடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக டாப்பராக இருப்பார். எங்கள் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 பேர்த்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 80+ அடிச்சிருக்காங்க. தென் ஜிகே, ஸோ ரெண்டையும் சேர்த்துனோம்னா Cut Off வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி கேண்டிடேட்டுக்கு, பிசி மேலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 152 to 155ங்க. அந்த ஒரு 3 கேள்வி மினிமம் 152 தென் 155 வரைக்கும் போகலாம். அடுத்தது அப்போ பிசி மேல்னா அப்போ பிசி ஃபீமேல் போட்டுக்கங்க, அதுல இருந்து இன்னொரு 2 கேள்விகள். ஓகேங்களா? அடுத்தது எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 147லிருந்து 150 வரைக்கும் அல்லது 148லிருந்து 152 வரைக்கும் Cut Off இருக்கலாங்க. தென் அதுக்கப்புறம் எம்பிசி ஃபீமேல், இப்படி நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதில் பிஎஸ்டிஎம் பெரிய ரோல் ப்ளே பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இந்த இதில் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறவங்க உங்களுக்கு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் இதில் வந்து பிஎஸ்டிஎம் ரோல்லாம் வந்து பெருசாக ப்ளே பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ இது வந்து என்னுடைய உத்தேச Cut Off. இன்னும் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா விமனுக்கு எவ்வளவு, தென் பிசிஎம்முக்கு எவ்வளவு, தென் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எல்லாத்துக்குமே உங்களுக்கு நான் நாளைக்கு உங்களுக்கு நான் Cut Off போடுறேங்க. ஸோ இந்த காணொலியை பாருங்கள். வரப்போகிற group 2, group 2A அது மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லா TNPSC எக்ஸாம்ஸுமே உங்களுக்கு கேள்வித்தாள்கள் இந்த தரத்தில் தான் இருக்கும். ஒரு சப்ஜெக்டை நீங்கள் முழுமையாக நீங்கள் உள்வாங்கி ஒரு சரியான புரிதலோடு படிச்சிருந்தீங்கன்னா இந்த தேர்வில் TNPSC நடத்தக்கூடிய எந்த தேர்வையும் உங்களால் வெற்றி பெற முடியும். அதனால் தன்னம்பிக்கையை இழக்காதீங்க, முறையான பயிற்சி எடுங்க. அதுக்காக நீங்கள் SATHYA IAS அகாடமிக்கு தான் நீங்கள் வரணும்னு இல்லை, ஜெனியூனாக கோச்சிங் கொடுக்குற எத்தனையோ பயிற்சி மையங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேலா? ஒரு போலியான ஒரு வியூஸுக்காக யூடியூப்ல வந்து போட்டு இதை படித்தா போதும், இந்த வீடியோ பார்த்தா போதும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நம்பாதீங்க. அது எங்கே அந்த பயிற்சி உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக உங்களுக்கு எக்கனாமிக்கலாகவும் உங்களுக்கு அந்த ட்ராவல் டிஸ்டன்ஸ் இது எல்லாம் முடிவு பண்ணி பயிற்சி மையத்தில் ஒரு தரமான பயிற்சி மையத்தை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு முறையான பயிற்சி எடுத்துக்கோங்க. இனி வரப்போகிற தேர்வுகள் எல்லாமே இந்த ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். நீங்கள் group 4 வேலைக்கு போகணும்னா கூட group1 தரத்திற்கு ஏற்றாற்போல் நீங்கள் படித்திருந்தால் மட்டுமே முடியும். நன்றி, வணக்கம்.